அஸ்ஸலாமு அலைக்கும். திருப்பரங்குன்றம் தீபம், இப்போ அந்த தீபம் ஏற்றுற சம்மந்தமாக பிரச்சனை போயிட்டு இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக முந்த நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், பாசிசவாதிகளுக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தலைவர் திருமா தலைமையில் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அதுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால, அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததால நேரடியாக அந்த தர்காவுக்கும் போனோம். அந்த தர்காவுக்கு போயிட்டு என்ன பண்ணோம், நேரடியாக போனோம். அந்த மலை மேலே உள்ள தர்காவுக்கு போக அனுமதி இல்லைன்ட்டாங்க. கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட போலீஸ் நிற்கிறாங்க. மேலே போக முடியாது, ஏன்னா போகக்கூடிய எல்லா வழியுமே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க, போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே தர்கா மலைக்கு கீழே இருக்குது. அந்த தர்காவுக்கு வேணா போங்கன்னு சொன்னாங்க. அந்த தர்காவுக்கு போனோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கா, அதோட ஆலோசகர் அபுபாயின்னு சொல்லிட்டு அவர் சந்தித்தோம். அவர் அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய இந்து இஸ்லாமிய மக்கள்லாம் அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ லாஸ்ட்டாக கந்தூரி விழாவுக்காக கொடியேற்றுறோம், அப்பயும் பல இந்துக்கள் வந்து பாய் நீங்கள் பண்ணுங்க பாய், நாங்கள் இருக்கோம் பாய்ன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு தராங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த ஆர்எஸ்எஸ் காரன் தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. ஆனால் இதோட பேஸ்மெண்ட் எங்கே ஆரம்பிச்சிச்சு? முதல்ல ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், அவர் பேர் மதுரை வீரனா, அவர் வந்து ஆர்எஸ்எஸ் அந்த சித்தாந்தவாதி, செருப்பு கூட போடல. நான் பார்த்தேன் அந்த அதிகாரி, நான் நான் நேர்லேயே பார்த்தேன். அவர் செருப்பு கூட போடாம, ஏன்னா மாலைக்கு போட்டால் செருப்பு போடாம, மாலை மாலை போட்டிருந்தா கூட செருப்பு போடாம இருப்பாங்கல்ல, நான் பார்த்தேன் அதை. மாலைக்கெல்லாம் போடல, ஆனால் செருப்பு போடல. அவர் அவர் செருப்பு போட மாட்டாராம். அந்த மாதிரியான அதிகாரி. காவல்துறை அவர் தான் முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆடு மாடு கொண்டு போய் மேலே பலி கொடுக்குறாங்கல்ல, பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அந்த பிரச்சனையை முதல்ல ஆரம்பிச்சது அவர் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல தடவை வந்து இந்த பிஜேபி வெளி வெளிப்படையாக அவங்க பேசுவாங்க, இந்த மலையை நாங்கள் வந்து இந்த தர்கா வந்து இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் பேசுவாங்க. ஆனால் இந்த சித்தாந்தம் வந்து எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே போயிருக்கு பாருங்க. காவல்துறை அதிகாரி, நீதிமன்ற நீதிபதி, நீதிபதி வச்சு தீர்ப்பு வாங்கிறாங்க, காவல்துறையை வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாமே சாதிக்கிறாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டா சொல்லுவாங்கல்ல, அந்த அஜெண்டாவை அவங்களுக்குள்ள அதுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு தேவையில்ல. இப்போ ஏதாவது ஒரு இயக்கத்தில் இருக்கும், கட்சியில் இருக்கணும்னா ஒரு ஐடி கார்டு இருக்கும். நம்ம தப்பு பண்ணோம், நான் தப்பு பண்ணி நான் மாட்டிக்கிட்டேன்னா, ஓ இந்த கட்சியில் இருக்கா, நீ இது பண்ணிட்டா சொல்லி நம்மளை சொல்லுவாங்க. அவங்க அப்படி இல்லை, எதை வேணா செய்வாங்க. தப்பு பண்ணி குற்றவாளி நிரூபிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன், இல்லை நான் ஆர்எஸ்எஸ்ல இல்லைன்னு சொல்லுவாங்க. தப்பு தப்பு பண்ணி தப்பி இதை தப்பிச்சிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, நான் குற்றவாளி இல்லை, நான் நல்லவன் சொல்லி வரும்போது நான் ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு சொல்கிறது அவங்க வேலையே. இதுதான் அவங்க சித்தாந்தமே. முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு இஸ்லாமியன் தப்பு செஞ்சு அவன் சிறையில் இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் அவன் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னா எப்படி சிறையில் இருக்கான்னா சந்தேகம் சந்தேகம் வந்தாலே, இவன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொன்னாலே அவன் ஜெயிலில் இருக்கலாம். முஸ்லீம்னா ஜெயிலில் அப்படியே வாழ காலம் ஃபுல்லாக கிடக்கலாம். தீர்ப்புகள், நீதிமன்ற தீர்ப்புகள் எப்படி வருதுன்னா ஆதாரம் தேவையில்லை. ஐயோ எங்கள்கிட்ட இந்த ஆதாரம் இருக்கியா, இது எங்கள் சொத்தியா, எங்கள் டாக்குமெண்ட் பேப்பர் பாரியான்னு சொன்னால் அதெல்லாம் பார்க்க மாட்டோம். இது பெரும்பான்மை நம்பிக்கை. நம்பிக்கையின் அடிப்படையிலும் சந்தேகத்தின் அடிப்படையிலும் தீர்ப்பு கொடுக்குறாங்க.
அப்படிதான் இந்த நாட்டில் இப்போ நடக்குது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக. அது மட்டும் இல்லை, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இப்போ இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லிட்டு பல வட வட மாநிலங்களில் பல பிரச்சனை பண்ணுறாங்க இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க. இது இந்து ராஷ்டிரம் வட மாநிலத்தில் இப்போ நான் வீடியோ ஒன்று பார்த்தேன், இது இந்து ராஷ்டிரம், இங்கே எப்படி நீ வந்து அந்த கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ்லாம் போடுவாங்கல்ல, அந்த கேப் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் ஒரு ஆள் ரோட்டில் வைக்கிறாரு. அவர் பிடிச்சி பிரச்சனை போகிறான், இது இந்து ராஷ்டிரம், கிறிஸ்துவ பொருளை நவியா உடனே சொல்லி அவன் சண்டைக்கு போகிறான். இன்னொரு இடத்துல ஒரு ஃபாதர் வந்து ஒரு பேசிட்டு இருக்காரு, அங்கே ஒருத்தன் வந்து இப்போ ஒரு சைக்கோ மாதிரிக்கிறான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஒரு கிறிஸ்துவ அவர் பாதிரியார் மாதிரி இருக்காரு, அவர்கிட்ட பிரச்சனை பண்றான். இஸ்லாமிய மக்கள் தொடர்ச்சியாக அடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா விதமான வீடியோவும் ஆதாரமும் நமக்கு ஃபுட்டேஜ் வருது. ஆனால் அவங்க யாரும் தண்டிக்கப்பட்ட மாதிரி தெரியல. என்ன செய்றாங்க, அவங்கள வந்து இஸ்லாமிய எதிர் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நீ வன்முறை எதுவும் செஞ்சாலும் சரிதான், உனக்கு எந்த விதமான தண்டனையும் கிடையாது. முஸ்லீமை வந்து சந்தேகத்தின் அடிப்படையிலே சிறையில் வச்சுக்கலாம். அப்படிதான் அந்த நாட்டோட அரசியல், அந்த அரசியலமைப்பு அப்படி இல்லை, இவங்க அப்படி மாத்திக்கிறானுவோ. இவங்களுக்கு தேவை மாதிரி நீதிபதிகள், நீதிபதி, நீதிமன்றம் எல்லாமே என்ன செய்யுது, முஸ்லீம் மக்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியா இந்த நாட்டில் உள்ள தொடர்ச்சியா வஞ்சிக்கப்பட்டு நாங்கள் இருக்கிறோம். பாசிச பாஜகன்னு தொடர்ச்சியா பாசிச பாஜக பாசிச பாஜக நம்ம சொல்லணும், நம்ம கத்திக்கிட்டே கிடக்கணும். இவன் என்ன செய்யறான், கத்தாம அந்த நீதிமன்றத்தையும் அவன் இந்த ஓட்சோரி அவன் ஆட்சியை கைப்பற்றி வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா அந்த நாட்டு மக்களுக்கு எல்லா அநீதியும் அளிக்கிறானுங்க. நம்ம வரக்கூடிய அந்த பாஜக எந்தெந்த கூட்டணிலாம் இருக்குதோ அதெல்லாம் வீழ்த்தணும். நமக்குள்ள பல முரண்பாடுகள் இருந்தாலுமே நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த பாசிச பாஜக வீழ்த்துறதுக்கு ஓரணிகள் திரண்டு நாமெல்லாம் வீழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். திருமாவின் தம்பியாய் என்றும் களத்தில் சதாம்.